செல்லக்கிளிகளாம் பள்ளியிலே, செவ்வந்தி பூக்களாம் தொட்டிலிலே, என் கண்மணிகள் ஏன் தூங்கவில்லை? கன்றின் குரலும் கன்னித்தமிழும் சொல்லும் வார்த்தை அம்மா அம்மா. கன்றின் குரலும் கன்னித்தமிழும் சொல்லும் வார்த்தை அம்மா அம்மா. கருணை தேடி அலையும் உயிர்கள் உருகும் வார்த்தை அம்மா அம்மா. எந்த மனதில் பாசம் உண்டோ அந்த மனமே அம்மா அம்மா. இன்பக் கனவை அள்ளித்தரவே இறைவன் என்னை தந்தானம்மா. செல்லக்கிளிகளாம் பள்ளியிலே, செவ்வந்தி பூக்களாம் தொட்டிலிலே, என் கண்மணிகள் ஏன் தூங்கவில்லை? என் பொன்மணிகள் ஏன் தூங்கவில்லை?